வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இலஞ்சி திருப்புகழ். மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையணங்கன் மலராளும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும். மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையணங்கன் மலராளும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலமலிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கோலமலிந்து சாலமெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே. கால நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே. காண மடந்தை நாணமொழிந்து காதல் இறங்கு முரு குமரேசா. காண மடந்தை நாணமொழிந்து காதல் இறங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலி விளைந்து சூலமிலஞ்சி மகிழ்வோனே. சோலை வளைந்து சாலி விளைந்து சூலமிலஞ்சி மகிழ்வோனே. சூரியனஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. சூரியனஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும் சூலமிலஞ்சி மகிழ்வோனே சூரனை வென்ற பெருமாளே.